பார்கிசன் நோயாளிகளுக்கான இயக்க கோளாறு டிபிஎஸ் டிரபிள் ஷூட்டிங் சிகிச்சை முறையை ரேலா மருத்துவமனை தொடங்கியது சென்னை அடுத்த ரேலா மருத்துவமனையில் பார்கிசன் நோயாளிகளுக்கான இயக்க கோளாறு மற்றும் டிபிஎஸ் ட்ரபிள் ஷூட்டிங் சிகிச்சை முறை துவக்க விழா ரேலா மருத்துவமனையின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பேராசிரியர் முகமது ரேலா தலைமையில் நடைபெற்றது இதில் கௌரவ விருந்தினராக சத்யானந்தா யோகா மையத்தின் நிறுவனர் ஸ்ரீ சன்னியாசி சிவரிஷி தலைமை விருந்தினராக தாம்பரம் காவல்துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி ஐபிஎஸ் மற்றும் நகைச்சுவை நடிகரும் விஜய் டிவி புகழ் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர் இந்நிகழ்ச்சியில் டாக்டர் முகமது ரேலா பேசுகையில் இந்த பார்க்கிச நோய் அறுபது வயது அதற்கு மேற்பட்டவர்களுக்கு வரக்கூடியது எனவும் இந்த பார்க்கிச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தன்னிச்சையான செயல்பாடுகள் குறையும் கால்கள் தாடை அல்லது தலையில் தசை விரைப்பு இதனால் உடலில் மதநிலை ஏற்படும் இதற்கு காரணம் நச்சுக்காற்று நீர் மற்றும் உணவில் உலோகங்களின் வெளிப்பாடு எனவே இதற்கு டிபிஎஸ் பொருத்துதல் உட்பட அனைத்து சிகிச்சைகளை வழங்குவதாகவும் தெரிவித்தனர்

ஏன் அப்படின்னா டெக்கோரம் ஒத்து வராது ஓட முடியாது ஏன்னா இது ஒரு மேடை இல்லை உண்மையா அவங்க சொன்ன விஷயம் வந்து கரெக்டாக இருந்தது ஏன்னா இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம அப்பா அம்மாலாம் வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆயிடுச்சுன்னாக்கா ஓகே அவ்வளோதான் வயசு ஆகிடுச்சி இதுக்கப்புறம் என்ன அவங்க நான் நடந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இப்போ எல்லாம் விட்டுடுறாங்க ஸோ அதுக்கு வந்து இவங்களாம் வந்து இல்லை அவங்களையும் நம்ம நம்ம கூட இது பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க இல்லையா ஸோ அந்த மூலையெல்லாம் செயலிருந்து இருந்திருக்கு கால் அவங்களால முடியல நிரம்பு எதுவும் இது பண்ண முடியல அவங்களுக்குலாம் இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்ற நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஆகுது இதெல்லாம் வந்து ஏழைகளால் பண்ண முடியுமா அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் அந்த விஷயங்கள் நீங்கள் அவங்க எடுத்தால் அதை கண்டிப்பாக அதை கம்மி பண்ணி பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க ஸோ அது கூடிய சீக்கிரம் நடக்கும் ஸோ இப்போ இருக்கிறவங்களாம் நீங்கள் இது பண்ணலாம் இப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் போகிறோம் இப்போ நம்ம அப்பா அம்மா பார்த்தோம்னா நீங்கள் இப்போ பயிலேந்து அவங்களுக்கு ஒரு அறுபது வயசுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் வருதுன்றாங்க இப்போ நம்ம இருக்கிறப்ப நம்ம ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்குது பசங்க அவங்களாம் ஒரு அப்பா அம்மாக்குன்னு ஒரு விஷயம் எடுத்து வைக்கணும் இல்லையா அவங்க நம்ம பிள்ளைங்க சாப்பிடணும் கொள்ளணும் நமக்கு ஒரு டெய்லியும் ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்தாங்க இல்லையா நீங்கள் அப்பா அம்மாக்காக நீங்கள் சேர்த்து வைங்க சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு சேவிங்ஸில் போட்டு வைங்க ஒரு விஷயம் நமக்கு அவங்களுக்கு வர்றப்போ அதை எடுத்து அவங்களுக்கு செய்யுங்க கண்டிப்பாக எல்லாருமே அதானே ஆசைப்படுவாங்க அதை தவிர்த்து இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் சார் சொன்னார் இல்லையா அன்பு உண்மையிலே வந்து நீங்கள் வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாங்க உங்கள் ஹார்மோன்ஸ் எல்லாமே எல்லாமே வேலை செய்யும் நீங்கள் வந்து சோறு அணிஞ்சு இதுக்கப்புறம் நம்மளால முடியாது அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை அப்படி நீங்கள் உட்காந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே செய்ய முடியாது நீங்கள் உடம்பு என்ன தான் ஆரோக்கியமாக நல்லா இருந்தாலுமே நீங்கள் சோர்ந்து போய் உட்காந்துட்டிங்கன்னா அது எங்கேருந்து வேலை செய்ய போது அவ்வளோதான் டவுன் ஆகி அப்படியே கிடக்கும் ஸோ நீங்கள் எல்லாம் ப்ரைட்டாக இருக்கணும் நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இன்னொன்று அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க யாருக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது நம்ம நல்லா இருக்கணும்னு நினைங்க கண்டிப்பாக எல்லோரும் நல்லாயிருக்கும் சூப்பர் ஐயா அதுதான் சார் சொன்னாருங்களே கவர்மெண்ட் இதுக்கு ஒரு எடுத்து இதை வந்து நம்ம இந்தியாவில் செய்ய முடிஞ்சு அந்த மிஷின்லாம் தயாரிக்கப்பட்டதுன்னா அதுக்குண்டான காஸ்ட்டு கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃபியூச்சரில் இதெல்லாம் வரும் இப்போ வந்து அதை எடுத்திருக்காங்க இது ஒரு முடிவு எடுத்திருக்காங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க ஸோ யா ஒரு அவங்களால நடக்கவே முடியாது அப்படின்னு உட்காந்துருவங்களுக்கு ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க ஸோ அது ஃபியூச்சரில் இன்னுமே அவங்களுக்கு நமக்கு நல்லது செய்கிறதுக்காக அது வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம செயல்படும் ஐயா இல்லைங்க நான் வீட்டில் கோரிக்கை வச்சாலே என்ன கேட்க மாட்டாங்க இப்போ அரசாங்கத்துக்கு நான் ஒரு கோரிக்கை வச்சு கண்டிப்பாக நம்ம அரசாங்கம் நமக்காக செய்வாங்கன்ற நம்பிக்கையில் தான் இத்தனை வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பாக நல்லது நடக்கும் கண்டிப்பாக பண்ணுவோங்கய்யா என்ன உதவி வேணும் சூப்பருங்க கண்டிப்பா எல்லாருமே பண்ணுவாங்க நீங்களும் பண்ணிங்க உங்கள்கிட்ட ஒரு பத்து ரூபா கிட்ட கொடுக்க மாட்டீங்களா நமக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கோ அதை கண்டிப்பா எல்லாருமே கொடுப்போம் அதுதான் கடவுள் வந்து நம்மள படிச்சிருக்க அதுதான் நீங்கள் அன்பா இருக்கீங்களா பக்கத்தில் என்னால் ஒரு பத்து ரூபா ஆனால் ஒரு பத்து ரூபா கூடா எனக்கு ஸ்ட்ரென்த்து பத்து ரூபா கொடுப்பேன் நான் நூறுரூவா சம்பாதிக்கணும்னா அதில் பத்து ரூபா கொடுக்கறதுனால என்னால் குறைஞ்சு போகிறது கிடையாது ஓகேங்களா நீ பத்து ரூபா சம்பாரிச்சிடுறா ஐயா எனக்கு ஒரு பத்து ரூபா கூடா அது என்னால் கொடுக்க முடியாது இல்லையா நான் பத்து ரூபா சம்பாரிக்கிறேன் ஐயா அதில் ஒரு ரூபா கூட நான் கொடுப்பேன் கண்டிப்பாக ஸோ அது எல்லாருமே பண்ணுவீங்க ஸோ அந்த அன்பு தான் கண்டிப்பாங்க சூப்பரிங்க சூப்பரிங்க ரொம்ப சந்தோஷம் நான் இந்த சென்னையில் வந்து ஒரு நூறுபாயோடு தான் வந்தேன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன் சாப்பாடு கஷ்டம் ஒருவேளை சாப்பாடு கஷ்டம்தான் இன்னையோட நான் வந்து தொண்ணூற்றி ஏழாவது நாள் சாப்பாடு போகிறேன் டெய்லி ஐம்பது பேருக்கு என் கீழே அது உங்களுக்கு தெரியுமா தெரியல நான் போட்டுட்டு தான் இருக்கேன் சாப்பாடு டெய்லி ஐம்பது பேருக்கு சாப்பாடு விஜயகாந்த் சார் என்றைக்கு பண்ணார் அவரோட இதில் போய் நான் சொல்லிட்டு வந்தேன் இன்னையோட என் தொண்ணூற்றி ஏழாவது நாள் நான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன் கண்டிப்பாக நான் உதவி பண்ணுவேன் பண்ணலைன்னு சொல்லலை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் எல்லோருமே பண்ணுவாங்க ஓகே சாப்பாடுங்க சொல்கிறீங்களா இல்லை கண்டிப்பாக ஃபியூச்சரில் கண்டிப்பாக நான் பண்ணுவேன் இன்னும் அந்த ஐம்பது நூறு ஆகலாம் கண்டிப்பாக பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது கடவுள் நல்லபடியாக வச்சார்னா கண்டிப்பாக பண்ணிக்கிட்டேன் தேங்க்யூ